நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு வந்துன்னா ஒரு தரமான சாப்பாடு தான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம வீட்டில் என்றைக்குமே பிரியாணி கிண்டுனது இல்லை. இன்னைக்கு தான் கிண்டியிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன் என் முன்னாடி எப்படின்னு பார்த்துருவோம். இன்னைக்கு சரியான பிரியாணி. இந்த பிரியாணி ஸ்பான்சர் பண்ணது எங்கள் அண்ணன் டான் ஜோடி, அப்புறம் தீபக் அண்ணன், ரெண்டு பேரும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் சார்பாக தான் இந்த பிரியாணி வெளு வெளுன்னு வெளுக்க போகிற நண்பர்களே. நம்ம வீட்டில் செஞ்ச பிரியாணி. ஏன்னா நான் பிரியாணி இந்த கை அரிப்புனால நானும் சாப்பிடாம இருந்தேன். நல்ல ஒரு அருமையான சிக்கன் பிரியாணி நண்பர்களே. அடடா, நல்லா கிண்டு கிண்டு கிண்டிடுவான். எங்களை சுட சுட ஆவி பறக்க பறக்க நண்பர்களே. ஆஹா, ம்
மெதுவா கொண்டு
ம் ஆஹா, பீஸை பற்றி நண்பர்களே, லெக் பீஸு. ஏய், எனக்கு வாடை மாடி மாடி போச்சுன்னா அவங்க வந்துடுவாங்கடி.
வாடை மாடி ஏறி போகுது.
மாறி போய் அப்பத்தா அப்பத்தா வந்துடாம கிளவி கிளவி கொண்டுக்கலாம். நமக்கே பத்தாது சோறு. நீ வாடை சும்மா கம்முன்னு போகுது. மாடி போமா? ஆஹா, மது சூப்பர் பிரியாணிடா.
போகும்ல, அதான் வாசனை வருது.
ஐயோ, இந்த பிரியாணி நம்ம லட்சுமி பேர் லட்சுமி சோறு பார்த்தாருன்னா கத்தி குமிச்சிருவாரே.
ஐயோ,
மது, நம்ம லட்சுமி சோறு ஓனரு.
ஏய் மாடிக்கு போயிடுச்சு போலையா? வாடா
என்ன பண்றீங்க?
என்ன மாப்பிள்ள?
காலங்காத்தால பிரியாணியா?
இல்லை மாப்பிள்ள, தக்காளி சாதம் மாப்பிள்ள. நீங்கள் வர தக்காளி சோறு பீஸா?
இந்த பீஸ் இருக்கமா இருக்கு.
இது பன்ரோட்டிடாக்கா லூசு போல.
பன் ரொட்டியா?
நீனே பிரியாணி சாப்பிட மாட்டேடா.
வாசனை அடிக்குது.
வாடா மாதிரி உட்காரு.
யாரு அது? நேத்து மாமா,
அது நேத்து.
எங்கே உட்காரு, எங்கடி கூப்பிட உட்காருண்டு?
ஏ நீ என்னையா?
நேத்து விளைக்கல.
அதே என் தம்பி மாடி ஏறி வாடை போய் வந்துட்டியல்ல.
ஏய் பிள்ளை தள்ளி விடார என்ன?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் சேர இன்னும் உள்ள இழுத்து போட்டுக்க.
இதுக்கு எதுக்குடா வில்லேஜ் போடுறீங்க?
கரெக்டா இருக்கு.
வெக்காளி வெக்கம் கட்ட விடலா?
அதனால கலரா போட்டு.
வெக்காளி இதுக்கு எதுக்கு வில்லேஜ் போடுறீங்க? வெக்கம் கட்ட விடலா? வெக்காளி வாடையை பிடிச்சி வர்றாங்க நண்பர்களே.
எங்க மாமா?
என்ன பண்றது, வாடையை பிடிச்சி வர்றாங்க. கிர டேய் மதுக்குடாது.
யாருக்கு மாமா அது? அதுக்கா? நீ சட்டியோட சாப்பிடுங்க.
ஏய் சர்மியம்மா எடு ஒரு கிணத்து எடு. வெக்காளி போடுவோம் திங்கிட்டு.
ஒரு தட்டு எடுப்பா.
வெக்காளி வாடையை பிடிச்சி வர்றாங்க ஒரு கும்முண்டு. எப்படி இது என்னது?
பீஸ் எடுத்து போடுவோமா?
பீஸ் வைப்பா.
போயிட்டு வா.
ஏய் காயத்ரி வாமா சாப்பிடா.
இந்த ஒரு வாயி
ஒரு வாய் வா. ஏய் வாமா,
சும்மா லைட்டா.
ஒரு வாய் சாப்பிட்டுப்பா பிரியாணி வா. இங்கே வா வா.
சரி சரி சரி.
அது போதுமா?
கிளம்பிட்டாளா?
பிரியாணியை
போதும் எனக்கு, போதும்
ஏய்
பார்த்தா போக முடியாதுன்னு
போதும்.
உனக்கு தட்டுடு.
கிளம்பிட்டோம்ல.
எனக்கு பீஸே வேணாம்ப்பா சாமி.
என்னது
ஏல
ஏ ஏ ஏ
ஏண்டாம்மா?
கடிக்க முடியாது,
நல்லா வெந்திருக்குப்பா.
இந்த லெக் பீஸ், இந்த லெக் பீஸ்,
கடிக்க முடியாது,
லெக் piece
இந்த leg piece,
கடிக்க முடியாது.
இல்ல, leg piece.
leg piece சாப்பிடு.
ஏய் சூப்பரா வெந்திருக்கு
ஏய் சிக்கன் மாப்பிள்ள.
ஆட்டுக்கறியாமா?
சிக்கனு.
சிக்கனா?
உண்மையை சொல்லிட்டாரு.
நாட்டுக்கோழியா?
களி எங்கிருந்தே வாடகை கண்டுபிடிச்சிடறாங்க தெரியல. ச்சே,
மேல வருது.
மேல வருது.
மேலே வருது முடியும், ஏன் வராது?
சால்சா வைக்கலையா மாமா?
போதுமா?
கொஞ்சமா வையே.
சால்சா
தாளிச்சா கீழ்ச்சா எல்லாம் வைப்பாங்க. நன்றா காளி
ஏ சாம்பார் இருக்கு மாமா கடையில்.
சாம்பார் கொடுங்க நீ.
சாம்பாரா?
இந்த
அதே தாளிச்சா.
இந்தடா வெங்காயம், பெரிய வெங்காயம்.
கலக்குங்க.
ஏய், இந்த ஒரு ஓசியா போடுறதுன்னா உன் தம்பிக்கு கழிச்சு சேட்டை பண்ணி தரேன் பாரு.
யோ என்ன ஓசின்ற?
கலக்குங்க கிழக்குன்னுக்கிட்டு. நேற்று தான் சொன்னேன் பிரியாணியே சாப்பிட மாட்டேன்ட்டேன்.
ஆ அதே
அது நேத்து சாப்பிட்டு வந்தேன், அதனால
நேத்து.
சிரிக்காத.
போதும்.
உனக்கு அது உனக்கு
ஆஹா, அதுக்கு தயிர் மட்டும் வை.
நல்ல பிரியாணி.
ம்
மூடி வச்சிருப்பா. மூடி வை, கரண்டி எடுத்துட்டு
ஏய் முட்டை எடுத்துக்கடா.
ம்
இது நான் தான் எடுத்து வைக்கணுமா? என்ன பூரா முட்டை எடுத்துக்கிட்ட? இந்தா சருமி, இந்த ஓடியா. வெங்காயம் வேணாமா? இந்த வெங்காயம் கொண்டா.
வைப்பா.
போய் சாப்பிடு. ஏண்டி தால்சா வைக்கலையா உன் தம்பிக்கு?
ம் நீங்க சாப்பிட்டுருப்பீங்களே.
இல்லை ஒரு வாய் கூட வைக்கலடா, அப்போ தான் சாப்பிட முடியும்.
ரெண்டாவது ரவுண்ட் ஆகுமா? ம்
பிரியாணி அந்த அளவுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏடா எப்படா இருக்கு பிரியாணி?
யா
என்ன ஆகுமா? யார் வச்சது?
பிரியாணி எப்படி இருக்கு? நான் தான். எப்படி இருக்கு?
நல்லாவே இருக்கு.
உட்காருங்க.
மது நல்லா இருக்காப்பா? ஆ
சூப்பராக இருக்கு.
நல்லா இல்லைன்ற
சூப்பர்.
நல்லா நல்லா இருக்கு.
தட்டை அப்படியே பிடுங்குற மாதிரி. நல்லா இல்லைண்டா.
செம்ம டேஸ்ட்டு. மது பார்க்குறியா?
நைட் நல்லா இருந்துச்சாமா பிரியாணி?
நைட்டா? பரவாயில்ல.
எம்டி பிரியாணியை வாங்கி கொடுத்துட்டு நல்லா இருந்துச்சான்னு கேட்குறியா?
ம் ம்
பெத்தியாயா?
பீஸ் நிறையா இருக்கு.
ம்
என்ன பீஸ் சொன்னா எப்படா கண்டுபிடிச்ச? வாரம் வந்துச்சாங்க.
வேலை உட்காந்து ஃபோன் நோண்டிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
பிரியாணி நல்லா இருந்துச்சு, சவுண்டு வேறு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, கத்துற சவுண்டு.
ம்
அதான் கீழே போய் பார்ப்போம்னு பார்த்தேன்.
குக்கரை தட்டுற சவுண்டு கேட்டுருச்சு.
நண்பர்லேன்னு சவுண்டு கேட்டுச்சு, ஏதோ ஓப்பன் பண்ண போறாங்கன்னு.
இனிமேல் நண்பன் சொல்லக்கூடாது.
ஐயோ அப்பா.
இந்த கண்டுபிடிச்சு வந்துடானே.
<laughs>
சாப்பிடு நல்லா
சாப்பிட பார்த்தேன் அப்படித்தானே.
சூப்பர் பிரியாணி நண்பர்களே. சனிக்கிழமை அதுமா மது பார்க்குறியா?
ம்
ஏய் எத்தனை முட்டை அது?
எது இந்த பிரியாணி சாப்பிட்டால?
நான் அப்பவே பிடிச்சேன் பொய் சொல்றாங்க.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
சிஎஸ் மிஸ்டர் ரோமஸ்கலா மாதிரி பண்ண.
எப்படி எப்படி?
<laughs> தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்லிரும். அது படிச்சதை கேட்டா சொல்லாது.
ஆமா சூப்பராக இருக்கு பிரியாணி.
நேற்று பர்கர் நல்ல சாப்பாடு.
ம்.
பேசாம
பர்கர்
படுக்கும்.
அவர் சாப்பிட்டுருக்க மாட்டாரு. சாப்பிட்டாரா?
யாருக்கா போய் உட்காந்துட்டாங்க கடையில, பர்கர் வேணும்னு.
ஆ.
காசு இல்லை முத்துராஜ் வேண்ட 200 தான் இருக்கு.
ஏறி 200 ரூபா
இது சாப்பிட்டா 200 300 வந்துருந்தாங்க. ஆஹா மணி வேணாம் மணி வந்துருன்ட்டாரு.
ம். காசு இல்லையா?
ம் ம் ஜிபேல காசுடா. சரி பிரியாணி வைக்கிறேன்.
சாப்பிட்டுக்கிறேன்.
அதானே வேணாம்னு சொல்றது கிடையாது.
ம்.
வேணான்ற சொல்றதுக்கு வேலையே கிடையாது.
<laughs>
எப்படி இருக்கு பிரியாணி?
நல்லா இருக்கு.
பிரியாணி வீட்டில் செய்கிற பிரியாணி எந்த ஒரு கெட்டப்பா
எசன்ஸ் சேர்த்ததா
எசன்ஸ் எல்லாம் ஆஹா
சொன்னா என்ன
பொடி
அதெல்லாம் கிடையாது.
உட்கார அரைச்சி வைப்பாடா. சாப்பிட்டு போறான். சரி அழிக்கிறப்பா எனக்கு தெரியும்ல. போதுமா?
இதுக்குதான் அவ்வளோ நேரம் பசிக்குது பசிக்குதுண்டியா?
ஆமாம்
ஆ அப்படித்தே.
ரெண்டு வாய் தான் சாப்பிட்டால. ம்
வெறும் தக்காளி வெங்காயமா போட்டுச்சு.
நல்லா இருக்கு பிரியாணி. இன்னைக்கு தான் வாழ்க்கை நல்லா இருக்கு. ரொம்ப அதிசயமாக இருக்கு.
ம்.
என்ன வந்துட்டு
ம்
வாழ்க்கையில இன்னைக்கு தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இட்லி சுட்டா இன்னைக்கு தான் வாழ்க்கையில இட்லி நல்லாயிருக்கும். எல்லாம் திண்டு விட்டு திண்டு விட்டு பொய் சொல்கிறது.
இங்க பாருங்க
மதுவுக்கு வருது அந்த முட்டை
பிரியாணி
பிரியாணி வச்சுக்க. மாரிக்கு பிரியாணி வை.
உங்களுக்கு ரெண்டாவது முட்டை.
வேணாம் முன்னாடி
யாரு கொஞ்சம் நிறையா இருக்கு.
யோ வையா,
கொஞ்சம் வைங்க, நிறைய வைங்கடா.
கொஞ்சம் வைங்க, நிறையா வைங்க. ஏய் மூடி அங்கிட்டு விழுந்துடாமாப்பா.
இல்லை, லைட்டா
மாதிரி பீஸா வருது இவனுக்கு அன்னைக்கு மாதிரி.
ஐயோ வையா.
லைட்டா வைங்க.
ஏன் இப்படி வருது? இங்கே மாதிரி பீஸா வருது இவனுக்கு அண்டி.
போதும்
சிந்தாத.
இந்தரா இந்தரா அடே
போதும் போதும். சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன்.
நடிக்கிறாங்க அப்படியே.
டேய் வெண்ண உன்னைய பத்தி நீ சாப்பிடு வெண்ண நடிப்ப.
ஏய் சிந்துனதை எடு.
கேட்கல, குடும்பமே ஒரே மாதிரிங்கடா.
நீ சாப்பாடு வச்சுக்க.
எனக்குலாம் வேணவே வேணாம்.
ஏன்
இல்லை குடும்பமே ஒரே மாதிரிங்கடா. அக்கா தங்கச்சி எல்லாம்
இது ஐயோ, சிந்துனதை எடுப்பா.
எடுத்துக்கிறேன்.
சுந்தர எடுத்து சாப்பிடுங்கம்மா.
என்னய்யா பண்ற?
சிந்தனை கொஞ்சடி சிந்தனை நான் எடுத்து சாப்பிட்றேன்.
டேஸ்ட் பண்ணாதீங்க சொல்றேன்.
சிந்தனை நான் எடுத்து சாப்பிட்றேங்க. சரிதான்டா, ரொம்ப சொன்ன கதையாக இருக்கு.
கறியா இருக்கே.
ஃபுல்லாக கறிதான்.
ம்,
ஸ்பான்சர் அந்த பிரியாணி எங்கள் அண்ணன் தீபகனா டான் ஜூடி சிக்கன் சாப்பிட்டே அனுப்பிட்டாங்க.
என்ன பண்றீங்க?
எப்படா இருக்கு பிரியாணி? ஏய் எங்கே பாதி முட்டையை காணா.
முட்டால
அது இந்த வேலை வைக்கக்கூடாது.
நான் சாப்பிடல, இதுதான் இருக்கு.
ரெண்டு கருக்கு. இந்தா இந்த கறியா இருக்கு.
அதான் பாதி கருவை காணா, பாதி முட்டையும் காணா.
இவங்க தான் சாப்பிட்டுப்பாங்க.
இந்தா இருக்கா இருக்கு பாதி இருக்கு. இந்தா இருக்கு முட்டை இருக்கு. இந்த முட்டை
ஆமாம்,
சரி, வீடியோவில் பார்ப்போம்.
வீடியோல பார்ப்போம்.
என்ன ஒரு குறை சொல்லு. இல்லை என்ன குறை சொல்லு?
ஆ
குறையா?
நான் இருக்கு குறை, பெரிய குறை சொல்லு.
ஆ ஆ.
என்ன ஆமா சொல்றீங்க?
தால்ச்சா இல்ல
ம்,
உப்பு உப்பாப்பா.
இருக்கு.
அது இல்லை, அரிசி பிரியாணி அரிசி இல்லை, புரியுதா?
பத்தியா?
வீட்டு அரிசி.
நீ வாங்கி கொடுத்துருக்கணும்.
ம்.
அதுதான் தப்பு பண்ணிட்டேன். பிரியாணின்றது பிரியாணி சொல்லி போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும்.
இப்போ டேஸ்டா இல்லை.
இருக்கு.
அடுத்து வாங்க, நம்ம இங்கே வெளியில வச்சு செய்வோம் இன்னொரு தடவை. இந்த சட்டியில
ஆமாம், இதுக்கே திறந்துக்கு வாடகை வந்து ஊரே வர்றியா? இது ஓப்பனாக பண்ணு.
இந்த இவங்க தான்ப்பா எடுத்து வச்சிருக்காங்க இங்க இருந்து முட்டையை.
சட்டியில எங்கனக்குள்ள தம்மு பண்ணி பண்ணணும்.
கிடுகிடுன்னு ஆன போல வந்துடுறேன் அவங்க முதலா. நான் மாமா ஆரம்பிக்கும் போல வரட்டேன். இதுக்கு எல்லாமே எடுத்து கொடுக்கணும் என்ன இன்னைக்கு?
அங்கே இல்லாமா நீ அங்கிட்ட வச்சுக்கிட்டே அவர் யார் எடுத்து கொடுப்பா?
ஆமா.
ஆமாம், எடுத்துருவா.
ம்.
ம், பீஸ் என்ன ஆகிய மாதிரியா?
ம், போதும் போதும்
ம்,
போதும். ரெண்டு நாள் கேரளாலே நல்லா சாப்பிடுவாங்க.
அப்படியா?
என்ன கொடைக்கானல் தான் போனேனே, அப்புறம் கேரளான்றியா?
வரப்பேன்.
ஆ.
கேரளா போயிட்டு கொடைக்கானல்.
ஆமா, கூப்பிட்டா வர மாட்டீங்க.
டேய், என்னைய விட்டுட்டு தானே போகிறேன். எங்கே போனாலும் கிழிச்சா கூப்பிட்டேன், என்னைய விட்டுட்டு கிளம்பிடுற.
நீ வந்துருக்கா மழை ஸ்ப்ளெண்டர்ல
உனக்கு வயசாகி போச்சுல.
என் வண்டி அந்த வத்தலக்குண்டு வரைக்கும் கூட போகும். அந்த வத்தலக்குண்டு பெண்டு இப்படி ஏறுற கிழிச்சுல ஏறாது. அதுக்கப்புறம்
அதனாலதான்
புகை தள்ளிடும்.
வண்டிக்கு வயசாகி போச்சு, உனக்கும் வயசாகி போச்சு. என்னடா மாதிரி?
வந்துருக்கலாம் அது கூட.
வயசாகி போச்சா?
ஆ.
சிங்கத்தை பார்த்து
உங்களுக்கு எப்படி வயசு 50 இருக்குமாமா?
டேய் வேண்டாங்க, 40 வயசுடா.
40ஆ?
55.
ஏய்
40 இருக்காதாமா?
40 ஏன்னா அதிகப்படுத்துறீங்க?
ம்,
உண்மையை சொன்னா கோவம் வருமாயா?
செந்தில் வயசு நீங்களா?
செந்தில் எங்க அப்பாடா, செந்தில் மயன்டா நான். உண்மையில சூப்பராக இருக்கு. ம்,
அதுல ஒரு டேஸ்ட் வித்தியாசம் இருக்கு, என்னன்னு சொல்லுங்க. இப்ப சாப்பிட்றீங்களே, யாராவது ஒரு ஆள் கண்டுபிடிச்சிங்களா?
ஆமா, கண்டுபிடிச்சாங்க. சொல்லுவாமா,
இல்லையா? உண்மைதான்.
ஏதாவது சொல்லி விடுங்கம்மா, ஏதாவது ஒண்ணு சொல்லி விடுங்க.
டேஸ்ட் வித்தியாசம் இருக்கா இல்லையா? தேங்காய் எண்ணெயில செஞ்சேன்.
ம்,
ஒண்ணுமே வித்தியாசம் இல்லை.
ஏ,
அப்படியே அம்மா சொன்னதுக்கு அப்புறம் சொல்லு.
ஆமா, வாடை வருது.
ஆனா
தேங்காய் எண்ணெய் டேஸ்ட் இருக்கா இல்லையா? பிரியாணி தேங்காய் எண்ணெயில செஞ்சா டேஸ்டா இருக்கும்.
எத்தனை முட்டை அந்த கூட?
யோ, நீ
நான் அப்பதான் ஒரு முட்டை,
ஒண்ணுதே.
ஏயா அங்கிட்டு?
இன்னொரு முட்டை எடுத்து வச்சுக்கோ.
ஆஹா, முட்டை சாப்பிட மாட்டேன்மா, உங்களுக்கே தெரியுமா?
ஆஹா.
முட்டை சாப்பிட மாட்டேன்னு அப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
எப்பயாச்சும் ஒண்ணு சூடா
அது சும்மா
ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை சாப்பிட்டாங்க.
எப்பயாச்சும் 2 3.
எப்பயாச்சும் 2-3.
என்னத்த நண்பர்களே நான் சொல்றது, போங்க சாப்பிடும்போது
அப்பா ரெண்டு, நான் ஒண்ணு, இவங்க ரெண்டு, அதுல ரெண்டு இருக்கு.
போ,
நீங்க ரெண்டு பேர் ரெண்டு, நான் ஒண்ணு.
ரெண்டு லெக் பீஸ் வச்சு, உனக்கு ஒரு லெக் பீஸ், உனக்கு ஒரு லெக் பீஸ்.
இந்த வழித்தே 2.
உனக்கு தான்டா வேணும், இந்த கடா ஒன்று, எனக்கு ஒன்று, அவ்வளோதான். இந்த மதுக்கு ஒன்று, அதை எடுத்து நான் தின்னேன். இந்தா
ம்,
சாப்பிடு சாப்பிடு.
அடுத்து எங்க அம்மா கிளம்பிட்டீங்க?
அடுத்து பிஎம்ஆர் வீட்டு போமா?
போயிட்டு வாங்க.
ஏன்
ம் ம்.
எடிட் வேலை இருக்குமாம்மா. முடிச்சுட்டு முடிச்சுட்டு காசு வாங்கணுமா?
இல்லடா, உன்னைய நம்பி அவர் இருக்கார், பிடிச்சி விட்டு நம்பி பிடிச்சி. அப்படியா? ஓகே, வீடியோ முடிச்சிருவோம். ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடைய விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக். இந்த பிரியாணிக்கு ஸ்பான்சர் செய்த அண்ணன் தீபக்கும் டான் ஜோடிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ரோன் வண்டி விடுங்க. தக்காளி ஏதாவது சொல்ற.